அலகு 4 யார் அந்த நண்பர்? கதை கேட்போம்.
இதோ இவன்தான் எழில். விளையாட போகலாமா அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே பொத்துன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. எழில் சுற்றும் முற்றும் பார்த்தான். அப்படின்னு ஒரு ஒலி கேட்டுச்சு. வீட்டுக்குள்ள இருந்து குடுகுடுன்னு வெளியே ஓடி வந்தான். அது என்ன சத்தமா இருக்கும்? எங்க நீங்க சொல்லுங்க பாப்போம். ஆ, குருவியேதான் அப்படின்னு கத்திக்கிட்டு பறக்கறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா முடியல. எழில் ஓடி போய்
அடடா, குருவி குஞ்சே, நீ எங்கிருந்து வந்த? கீழே விழுந்துட்டியா? உன் அம்மா எங்க?
அப்படின்னு கேட்டுக்கிட்டே மெல்ல கையில எடுத்தான். பறக்க முயற்சி செஞ்சிருக்கும் போல இருக்கு, ஆனா இன்னும் முழுசா பறக்க தெரியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டான்.
பசிக்குதா? என் கூட வா, உனக்கு ஏதாவது தரேன்
அப்படின்னு சொல்லிக்கிட்டே வீட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு போனான். குருவி பயந்தபடியே எழில பார்த்துச்சு. தானியத்தையும் தண்ணீரையும் கொடுத்தான்.
குருவியே, பயப்படாத, எங்க வீட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு நான் உனக்கு காட்டட்டுமா
அப்படின்னு குருவி குஞ்ச பார்த்து கேட்டான். இப்ப மெதுவா தலைய தூக்கி பார்த்த குருவி குஞ்சு எழில்கிட்ட பாதுகாப்பா உணர்ந்துச்சு. எழில் தன் அம்மாவை காட்டி,
இவர்தான் என் அம்மா. அம்மா என்ன
எழில்மா
அப்படின்னு கூப்பிடுவாரு. பள்ளியில வெளியில நடக்கிறதெல்லாம் அம்மா கிட்ட தான் நான் சொல்லுவேன்
அப்படின்னு சொன்னான். அப்புறமா தாத்தாவை காட்டினான்.
இவர் என் தாத்தா. இவர் என்ன
எழில் தம்பி.
அப்படித்தான் எப்பவுமே கூப்பிடுவாரு. தாத்தாவோட நான் எப்பவும் வெளியே போவேன்
அப்படின்னு சொன்னான். குருவி குஞ்சு இப்ப மெதுவா தலைய ஆட்டி அப்படின்னு சொல்லுச்சு. அடுத்ததா
இவர் என் பாட்டி
அப்படின்னு பாட்டிய அறிமுகம் செஞ்சான்.
எழில் கண்ணு.
அப்படின்னு பாட்டி கூப்பிடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டி நல்லா பாடுவாங்க. எனக்கும் என் நண்பர்களுக்கும் பாட்டி தான் பாட்டு சொல்லி தருவாங்க. இதோ இவ தான் என் குட்டி தங்க. அழகா அண்ணா அப்படின்னு தான் அழைப்பா. நான் செய்யறதையே அவளும் திரும்ப செய்வா. பார்க்கறதுக்கு சிரிப்பு சிரிப்பா வரும். இது என்னோட செல்ல நாய்க்குட்டி. நான் என் செல்ல நாய்க்குட்டியோடையும் என் நண்பர்களோடையும் தினமும் விளையாடுவேன்
அப்படின்னு எழில் சொன்னான். அப்போ அப்பா
எழில்குட்டி
அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே உள்ள வந்தாரு.
இதோ இவர்தான் என் அப்பா, நல்லா கதை சொல்லுவாரு
அப்படின்னு எழில் சொன்னான்.
பாப்பா எப்போ பார்த்தாலும் அலைபேசியை வச்சுக்கிட்டே இருக்கா பாரு. அவளை வெளியில விளையாட கூட்டிட்டு போறதை விட்டுட்டு நீ யார் கூட பேசிக்கிட்டு இருக்க?
அப்படின்னு எழில் கிட்ட அப்பா கேட்டாரு.
இதோ என் புதிய நண்பரோட பேசிக்கிட்டு இருக்கிறேன்
அப்படின்னு தன் கையில இருந்த குருவி குஞ்ச காட்டினான்.
இது கீழே விழுந்து கிடந்துச்சாப்பா. இது கருப்பா இருக்கிறதுனால ஒருவேளை துரத்தி விட்டுட்டு இருப்பாங்களோ. நான் தான் அதுக்கு தண்ணியும் தானியமும் கொடுத்தேன்
அப்படின்னு எழில் சொன்னான்.
ஓ அப்படியா? பறவைகளும் விலங்குகளும் மற்றவங்களோட உருவத்தையோ நிறத்தையோ கேலி செய்யறதோ ஒதுக்குறதோ கிடையாதுப்பா. தவறி விழுந்திருக்கும். உன்னோட புதிய நண்பர் என் பழைய நண்பரோட நண்பரா இருப்பாரோ?
அப்படின்னு அப்பா சொன்னாரு.
அப்பா என்ன சொல்றீங்க? புரியும்படி சொல்லுங்களேன்.
அப்படின்னு எழில் கேட்டான்.
உன் புதிய நண்பரை கூட்டிக்கிட்டு நீயும் பாப்பாவும் என் கூட வாங்க. என் நண்பர் ஒருத்தரை உங்களுக்கு நான் அறிமுகம் பண்ணி வைக்கிறேன். ஒருவேளை இந்த குருவியோட உறவினர்கள் அங்கே கூட இருக்கலாம்
அப்படின்னு சொல்லிக்கிட்டே தோட்டத்துக்கு அழைச்சிக்கிட்டு போனாரு அப்பா. எழிலுக்கும் அவன் தங்கைக்கும் ஒண்ணுமே புரியல. உங்களுக்கு எழில் அப்பாவோட பழைய நண்பர் யாருன்னு தெரியுதா? சொல்லுங்க பாப்போம்
என் நண்பர் மிகவும் அன்பானவர். அவரோட நான் நிறைய பேசுவேன். அவரோட ஊஞ்சல் ஆடுவேன். அவர் தரும் இலையில ஊதல் செய்வேன். என் நண்பரின் நண்பர்களோட சேர்ந்து விளையாடுவேன். உனக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு பசிச்சா அவர் பழம் கூட தருவார். நான் வருத்தமாக இருந்தா ஏதாவது செஞ்சு என்னை சந்தோஷப்படுத்துவார். நானும் என் நண்பருக்கு தேவையானதையெல்லாம் தருவேன். என் நண்பரோட நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த குருவியோட அம்மாவும் ஒருவேளை அவரோட இருக்கலாம்.
அப்படின்னு அப்பா சொன்னாரு. அப்பாவோட நண்பர் யாருன்னு எழிலுக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கும் புரிஞ்சிருச்சா? இதோ எல்லாரும் சேர்ந்து அண்ணாந்து மேல பாக்குறாங்க. அந்த நண்பர் யாரு? அவங்க மேல என்ன பார்த்திருப்பாங்க? குருவி குஞ்சோட அம்மாவையும் உறவினர்களையும் கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சு சொன்னா அந்த அப்பாவோட பழைய நண்பர் உங்களுக்கும் நண்பராயிடுவாரு.